அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சிறுவாபுரி முருகன் சிறப்பு வாய்ந்தவன் மட்டுமல்ல, தன்னை நாடி வரும் பக்தருக்கெல்லாம் வரங்களை வாரிக் கொடுப்பவன் என்று அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் பாடியுள்ளார். இத்திருப்புகழில் அருளாலே மகிழ்வாக எதிர்காண வரவேணும் உயர்தோளா வடிவேலா முருகேசா பெருமாளே என ஒரு வாக்கியமாக அமைவது போல் வேறு எந்த ஒரு திருப்புகழிலும் அமையவில்லை இவ்வூர். சிறுவாபுரி, சின்னமேடு, சிறுவை, தென் சிறுவாபுரி, குசலபுரி என்றும் பல பெயர்களால் இது அழைக்கப்படுகிறது. சிறுவர்கள் வந்த இந்த இடம் சிறுவாபுரி என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சிறுவாபுரி முருகன் கோயில் சென்னையில் இருந்து சுமார் 30 to 40 kilometre தொலைவில் சென்னை டு கொல்கத்தா நெடுஞ்சாலையில் தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் இது அமைந்துள்ளது. பக்தர்கள் விரும்பியதை வழங்கும் சக்தி வாய்ந்த இந்த முருகனை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் என்று அழைக்கின்றனர். சிந்தையில் சிறுவை முருகனை நினைத்தாலே போதுமாம், திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும். திரேதாயுகத்தில் ராமர் அஸ்வமேத யாகம் செய்ய விருப்பம் கொண்டார். அப்போது யாக பசுவாக அனுப்ப வேண்டிய குதிரையை ஏவி விட்டார். அந்த குதிரை வால்மீகி முனிவர் ஆசிரமத்திற்கு வர அங்கு வளர்ந்த ராமரின் பிள்ளைகள் லவனும் குசனும் அந்த குதிரையை கட்டி போட்டனர். இதனை அறிந்த ராமர் உடனே லட்சுமணனை அழைத்து குதிரையை மீட்டு வரச் சொன்னார். குதிரையை மீட்டு போக வந்த லட்சுமணாலும் சிறுவர்களை வெல்ல முடியவில்லை. ராமரே நேரில் வந்து சிறுவர்களிடம் போரிட நேர்ந்தது. இறுதியாய் லவனும் குசனும் தந்தையென்று அறியாது ஸ்ரீராமரிடமே போர் புரிந்து பின்பு பணிந்த தலம். சிறு பிள்ளைகள் இங்கு போர் தொடுத்ததால் இத்தலம் சிறுவர் போர்ப்புரி என அழைக்கப்பட்டது. இவ்வாறு சிறுவர்களான லவனும் குசனும் அம்பு விட்ட இடமே சிறுவரம்பேடு என்று வழங்கப்பட்டது. நாளடைவில் சிறுவாபுரி என்று மருவியது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்ய செல்லும் வழியில் சிறுவாபுரியில் இளைப்பாறிவிட்டு சென்றார் என்றும், இந்த ஆலயத்தில் தங்கி அமுது உண்ட இந்திரன் மற்ற தேவர்களுக்கு வீடு பேறு கிடைக்க வேலவன் அருள் புரிந்தார் என்றும் ஸ்தல புராணம் கூறுகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் முருகம்மை என்ற முருக பக்தர் சிறுவாபுரியில் வாழ்ந்து வந்தார். அவர் இங்குள்ள முருகப்பெருமானின் தீவிர பக்தராக இருந்தார். அந்த அம்மையார் எப்போது முருகன் நாமத்தையே உச்சரித்து வந்தார். முருகனின் தீவிர பக்தராக இருப்பது பிடிக்காத இவரது கணவர் ஒரு நாள் கோபத்தில் இவரின் கரத்தை துண்டித்து விட்டார். அப்படி ஒரு நிலையிலும் முருகப்பெருமானையே நினைத்து அவரின் திருநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். அவரின் பக்தியில் மகிழ்ந்த முருகப்பெருமான் அவருக்கு காட்சியளித்து வெட்டப்பட்ட கைகள் சுவடே இல்லாமல் அப்படியே உடலுடன் இணைந்தது. இந்த அற்புதம் இந்த தலத்தில்தான் நடந்தது. இதனை தவத்திரு முருகதாச சுவாமிகள் பாடல் மூலமாக எழுதியுள்ளார். சிறுவாபுரி முருகன் கோயில் சுமார் 500 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான கோயில். இந்த கோயிலின் ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டதாக உள்ளது. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக மரகத பச்சை மயில் வீற்றிருக்கிறது. இதை போன்ற பச்சை மயில் அமைப்பு வேறெங்கும் காண முடியாது. தென்மேற்கு மூலையில் மரகத கல்லில் சூரியன் சந்நிதியும், கிழக்கே ராஜகணபதி மரகத கல்லில் காட்சியளிக்கும் சந்நிதியும் உள்ளன. மூலவருக்கு தெற்கு பகுதியில் அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில், அடுத்து வள்ளியும் முருகப்பெருமானும் கைகோர்த்து நின்ற நிலையில் திருமண கோலத்துடன் காட்சி தருகிறார். இத்தகைய திருக்கோலத்தினை காண்பது அரிது. நீண்ட காலம் திருமணம் நடக்காதவர்கள் இந்த சந்நிதியில் வந்து பூஜைகளும் வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்தால் விரைவில் திருமணம் கைகூடி வரும். கருவறையில் மூலவர் பாலசுப்பிரமணியர் நால்கரை அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் முன் வலக்கரம் அடியவருக்கு அபயம் அளிக்க, பின் வலக்கரம் ஜபமாலை ஏந்தியிருக்க, முன் இடக்கரம் இடுப்பிலும் பின் இடக்கரம் கமண்டலமும் தாங்கி பிரம்மசாஸ்தா கோலத்தில் அருள்பாலிக்கிறார். கோயிலின் கருவறையை நோக்கி அருணகிரிநாதர் உருவச்சிலை அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் பலமுறை இக்கோயிலுக்கு சென்று பல திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். மற்றும் முனீஸ்வரர் சந்நிதியும் அபிஷேக மண்டபமும் உள்ளது. பைரவர், சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கும் தனி சந்நிதிகளும் ஈசான்ய மூலையில் நவக்கிரகங்களும் அமைந்துள்ளன. ஆலயத்தின் பின்புறம் அன்னதான கூடமும் ஸ்தல தீர்த்தமான ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்குளமும் உள்ளன. கோயிலை சுற்றி வரும் வழியில் ஸ்ரீ மரகத விநாயகர் சந்நிதியும் அருகில் ஸ்தல விருட்சமான மகிழம்பு மரமும் உள்ளன. ஸ்தல சிறப்பு: இந்த கோயிலில் உள்ள அனைத்து விக்கிரகங்களுக்கும் மூலவர் பாலசுப்பிரமணியர் தவிர அனைத்து விக்கிரகங்களும் பச்சை கல்லால் ஆனவை. வள்ளியை திருமணம் செய்த முருகன் இங்கே வந்து இருவரும் திருமண கோலத்துடன் கைகோர்த்து நின்ற நிலையில் அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு. வேறு எங்கும் இந்த காட்சியை காண இயலாது. வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை வந்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது ஐதீகம். சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்தால் சொந்த வீடு கனவு நனவாகும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் ஆழமாக பதிந்துள்ளது. இதனால் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக இங்குள்ள முருகனை நாடி வரும் பக்தர்கள் கூட்டம்தான் அதிகமாக காணப்படுகிறது. சித்திரை வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி பூஜை, தீபாவளி, சூரசம்காரம், நவராத்திரி, கார்த்திகை தீபம், மார்கழி பூஜை, தை பொங்கல், தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
சிறுவாபுரி முருகனை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் இந்த கோயிலுக்கு 6 செவ்வாய்க்கிழமைகள் வந்து முருகனை மனமுருக வேண்டிக் கொண்டால் திருமணத்தடை, பிள்ளை பேறு, ஆரோக்கியம் மற்றும் அனைத்து பிரச்சனைகளும் விலகும் மற்றும் நாம் விரும்பிய அனைத்தையும் ஈடேற்றி தருவார் என்பது ஐதீகம். இந்த கோயில் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை திறந்திருக்கும். ஒவ்வொரு மாதமும் விசாகம், பௌர்ணமி, சஷ்டி, வார வாரம் செவ்வாய், வெள்ளி, வியாழன் ஆகிய நாட்களில் சிறப்பான வழிபாடுகளும் நடக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையில் ஆலயம் திறந்திருக்கும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த சிறுவாபுரி முருகன் பெருமானை தரிசித்து நீங்களும் அவர் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.